செல்லக்குட்டீஸ், இப்போ தூங்க போகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் ஒரு சிறப்பான ஒரு குட் நைட் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. ஒவ்வொரு மாவட்டத்துடைய ஆட்சியர்களும் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இரவு பொழுதே பார்த்தீங்கன்னா விடுமுறையை அறிவித்து விடலாம். இல்லை நாளை காலை கூட பார்த்தீங்கன்னா விடுமுறையை அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸ்டில் now வரைக்கும் எந்தெந்த மாவட்டங்கள்லாம் எப்படி மழை பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. பல மாவட்டங்களில் தீவிரமான கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு வருதுப்பா ஸ்டில் now வரைக்கும் பார்த்தீங்கன்னா. அதனால் பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் விடுமுறையானது அறிவிக்கப்பட போகிறது, இல்லை என்றால் நாளை காலை எந்தெந்த மாவட்டத்திற்கெல்லாம் விடுமுறை வரும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ரெண்டு நிமிஷம் தான், ஸ்கிப்பே பண்ணாதீங்க. விடுமுறை வரக்கூடிய மாவட்டங்களில் உங்கள் மாவட்டம் இருப்பதற்கான வாய்ப்பு கூட இருக்கிறது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், நம்முடைய மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் ஆனது விடுக்கப்பட்டிருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, விழுப்புரம், நம்முடைய ராணிப்பேட்டை, வேலூரில் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். லேசான முதல் மிதமான மழையானது இரவு தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்முடைய கள்ளக்குறிச்சி, கடலூர், பெரம்பலூர், திருச்சி, சிவகங்கை, ராமநாதபுரம், நாகை, கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு வருதுப்பா. தேனி போன்ற மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு வருதுப்பா. இதனால் வரக்கூடிய மணி நேரங்களில் எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் விடுமுறை வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். விடுமுறை வந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெலிகிராம் குரூப்போடைய லிங்க் இருக்குல்ல, அதில் வந்து நான் டெலியில் வந்து போடுறேன். நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய டெலிகிராம் குரூப்பை கிளிக் பண்ணி உள்ளே வந்துருங்க. உள்ளே வந்துட்டு நான் வந்து ஏதாவது மாவட்டத்துக்கு விடுமுறையை அறிவித்தால் நைட்டுக்குள்ளே, அதாவது இரவுக்குள் ஏதாவது மாவட்டத்துக்கு விடுமுறை வந்தால் நான் டெலியில் அப்டேட் பண்ணுறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அப்படி இல்லை என்றால் நாளை காலை விடுமுறையானது வருவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. விடுமுறை தொடர்பான அப்டேட்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுங்க. நம்ம சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக ஏதாவது மாவட்டங்களுக்கு விடுமுறை வரலாம், சரிங்களா? அதனால் வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. நன்றி செல்லக்குட்டீஸ், நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம்.